Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, mottugal naalai malarum. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ மெனக்கடுறாங்க, அதை அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. ரொம்பவே அழகான கதை, கேட்போமா? mottugal naalai malarum. பார்வதியின் கைகள் அவரைக்காயை நறுக்கி கொண்டிருந்தன. மனம் அதில் இல்லை. மகளின் கல்யாணத்தையே சுற்றி வந்தது. கணவரை நினைத்ததும் உள்ளம் நெகிழ்ந்தது. இந்த நீண்ட வாழ்க்கையில் உழைப்பதை தவிர அவர் எதை கண்டார் என்று ஒரு எண்ணம் தோன்றி கண்கள் கலங்கின. இன்னொரு காப்பி கொடு பார்வதி என்ற தயாளனின் குரல் கேட்டது. உடனே பாலை அடுப்பில் ஏற்றி இதோ கொண்டு வரேன் என்று இரண்டு நிமிடங்களில் ஆவி பறக்கும் நறுமண காப்பியை தயாரித்து, இந்தாங்க, இன்னைக்கும் போகணுமா? வேணுகோபால் ராஜேந்திரன்னு வட்டிக்கு கடன் கொடுக்கறவங்கன்னு சொன்னீங்களே என்று காப்பியை நீட்டினாள். ஆமாம் பார்வதி, உமர் தான் விலாசம் கொடுத்தாரு. அவர் சிபாரிசு தான், கண்டிப்பா கிடைச்சிடும். ஏற்கனவே கழுத்து வரைக்கும் இருக்கும் கடன். மஞ்சு கல்யாணம் முடியறதுக்குள்ள தலை முழுகிடும் போல இருக்கு. அட விடு பார்வதி, ஒரே பொண்ணு, கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்தவ. ஆனாலும் கல்யாணம் நல்லா ஆடம்பரமா நடக்கணும்னு ஆசைப்படுறா. சின்ன பொண்ணு, ஒன்றும் தப்பில்ல. நீ அவகிட்ட எதையும் கேட்காத, சரியா? கேட்கல, ஆனா எனக்கு கஷ்டமா இருக்கு. நல்ல படிப்பு, வேலை, குணம்னு அருமையா வரன் கிடைச்சதேன்னு சந்தோஷப்பட்டேன். அம்மா பையன்னு ரெண்டே பேர். அம்மா இன்னும் தலைமை ஆசிரியரா நல்ல பேரோட இருக்காங்க. மஞ்சுவை பார்த்ததும் நல்லா பேசி சிரிச்சு தன்மையா இருந்தாங்க. பையனை பத்தி விசாரிச்சப்போ எல்லாருமே நல்ல ரிப்போர்ட் தான் கொடுக்குறாங்க. போதாதற்கு நகை, பணம், ட்ரெஸ்ஸுன்னு எந்த நிபந்தனையும் போடல அவங்க. இப்படி எல்லாமே அருமையா போகும்போது இந்த பொண்ணு இப்படி புதுசா லட்ச ரூபாய்க்கு செலவை இழுத்து விடுறாளே, நம் விரலே நம் கண்ணை குத்துன மாதிரி. அதுதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. புன்னகையுடன் மனைவியின் தோளை மெல்ல தட்டி, நாலு தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், நல்லபடியா வாழறாங்க. உனக்கு தெரியாததா? ஒவ்வொரு கல்யாணமும் ஒவ்வொரு மாதிரி தானே நடந்தது. இதையும் எப்படியாவது நல்ல விதமா முடிக்கலாம். கவலைப்படாம சந்தோஷமா வேலைகளை கவனிமா. நாளைக்கு ஜவுளி எடுக்க போகலாம். உனக்கு மஞ்சள் பார்டர் பட்டுப்புடவை இருபது வருஷம் உன் ஆசை அது. அப்பப்பா அதெல்லாம் வேணாங்க. எப்ப இவ அலங்காரம் ஆடம்பரம்னு ஆரம்பிச்சாலும் அப்பவே என் பட்டுப்புடவை ஆசையை மூட்டை கட்டி வச்சுட்டேன். அந்த நாலாயிரம் ரூபாய் இருந்தா இவளோட ஒரு நாள் beauti parlour செலவுக்கு ஆகும். சரி, வந்து பேசிக்கிறேன் என்று கிளம்பினார். அப்பா கிளம்பிட்டாரா? எங்க ஆஃபீஸில் லீவு சொல்லதானே, நேரில் போய் தான் சொல்லணுமா? ஸ்கூட்டியில் டிராப் பண்ணியிருப்பேன்ல என்றபடி வந்தாள் மஞ்சு. மகளையே பார்த்தாள் பார்வதி. என்ன வனப்பு, எவ்வளவு அழகு! துயில் முடித்து வானில் பறக்கும் புது பறவை போல எவ்வளவு புத்துணர்ச்சி அந்த முகத்தில். ஓவியம் போல இருக்கிறாள். இளமை கொடுக்கும் கொடை. இத்தனைக்கும் ஒரு கிரீம் கூட போடவில்லை. இப்படியே மணப்பெண் புடவை கட்டி ரோஜா மாலை போட்டு மேடைக்கு அழைத்து போய்விடலாம் போல, அவ்வளவு எழில். ஆனால் எவ்வளவு ஆசை உள்ளே, இன்னும் இன்னும் பேரழியாக நின்று தாலி கட்டி கொள்ள வேண்டும் என்று என பார்வதி நினைத்து கொண்டாள். அம்மா, இனிலிருந்து எனக்கு எண்ணெய் பதார்த்தங்கள் வேணாம். ஸ்கின் லுக் சரியா இருக்கணுமாம், அப்பதான் போட்டோல அழகா இருக்குமாம்.
அப்புறம் வெட்டிங் மேக்கப் ரிஹர்சல் ஒன்று நடக்குமாம், அதுக்கு ஸ்டுடியோ போகணும். முன்னாடியே அட்வான்ஸ் நாற்பதாயிரம் கட்டணும், அப்பா கிட்ட சொல்லணும். ப்ரீ பிரைடல் வகுப்புல சேரணும், அதை பற்றி சொல்லணும் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும். குடும்பம், ரிலேஷன்ஷிப், ஃபெர்டிலிட்டின்னு ஒரு வாரம் சொல்லித் தராங்களாம். அப்புறம் அப்புறம் ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ வீடியோ இருக்குது. ஹை டெஃபனிஷன் கேமரால அழகாக விழணும்ல, அதுக்கு தனியாக க்ரூம் பண்ண ஒரு வாரம், அதுக்கும் தனியாக நாற்பதாயிரம். அவள் சொல்லிக்கொண்டே போனாள். மஞ்சு சொல்லுமா, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே ஆகணுமா அந்த காலத்தில் என்று பார்வதி முடிக்கும் முன் படபடத்தாள் மஞ்சு. என்னம்மா பொண்ணா இருந்துக்கிட்டு நீயே இப்படி கேட்குற? கல்யாணம் என்கிறது வாழ்வின் ஒரே திருநாள் இல்லையா? நமக்கு மட்டுமேயான ஸ்பெஷல் நாள். காலம் பூரா அந்த நாளை நினைத்து நினைத்து பார்ப்போம் தானே. உன் கல்யாண ஆல்பம் கருப்பு வெள்ளை தான், ஆனால் அதுதானே உன்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் உன் வாழ்க்கையில். எல்லா பெண்களுக்கும் அப்படிதானம்மா? ப்ளீஸ் பாரு எப்படி சூப்பராக பொற்சிலை மாதிரி மின்ன போறேன்னு நீயே வாய்ப்புலேருந்து பார்க்க போற. சரிம்மா, தோழிகள் எல்லாருக்கும் இன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்க போறேன். வர நாலு மணி ஆயிடும், டென்ஷன் ஆயிடாத செல்ல அம்மா, பாய் பாய் என ஓடினாள் மஞ்சு. பெருமூச்சு ஒன்று அனலாக தகித்தது பார்வதிக்கு. வேலையே ஓடவில்லை. பாவம், பணத்திற்கு அவர் எங்கெல்லாம் அலைகிறாரோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தது மனது. இருமல் வேறு சளி கட்ட ஆரம்பித்திருக்கிறதோ என்று பயமாக இருக்கிறது. கல்யாணம் முடியணும் கல்யாணம் முடியணும் என்று அந்த ஒன்றே தவம் போல நினைத்து அலைகிறார். இந்த பெண் என்னடாவென்றால் நாளைக்கு ஒரு புது செலவு கொண்டு வருகிறாள். நல்ல குழந்தைதான், சண்டித்தனம் முன்கோபம் எதுவும் இல்லாத பிள்ளைதான். இப்போது ஏதோ அழகு பைத்தியம் பிடித்திருக்கிறது புதிதாக. சிறு பிள்ளைத்தனம்தான். ஆனால் விலைவாசி விண்ணை தாண்டி போய்விட்ட காலத்தில் ஏன் இப்படி இழுத்து விடுகிறாள் என வருந்தினாள். ராத்திரிக்கு ரவா உப்மாவா, இஞ்சி வாசனை தூக்குது என்றபடியே உள்ளே வந்தார் தயாளன். ஆமாம், இப்பதான் கிளறி முடிச்சேன், தரவா? இல்லம்மா, கொஞ்சம் போகட்டும். போன காரியம் என்னாச்சு? அது ஏன் உனக்கு வீண் கவலையை விடு. பாப்பா எங்க? வண்டியை காணோமே. அவ காலையிலேயே கிளம்பி போயிட்டா. தோழிங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறாளாம். அட என்ன பார்வதி நீ, கல்யாண பொண்ணாவ இப்படி வெயில்ல அலையலாமா? அதுவும் சாப்பாடு இல்லாம. கதவு திறந்து வந்தாள் மஞ்சு. கண்ணு, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்டா. வெயில்ல ஏன்டா வண்டியில் அலையிற? ஆட்டோ வச்சுக்கிட்டு போயிருக்கலாம்ல என்று மகளை வாஞ்சையாக பார்த்தார் தயாளன். அவள் அமைதியாக இருந்தாள். ஓரிரண்டு நொடிகள் பின் அப்பாவின் தோளில் சாய்ந்து கொண்டாள். உப்புமா ரெடி, சாப்பிட்றியாடி மஞ்சு என்றாள் பார்வதி. கொண்டு வா பார்வதி, ஏன் புள்ளைய கேட்டுக்கிட்டு? எண்ணெய் வேணாம்னு சொன்னியேன்னு ரொம்ப கம்மியா போட்டு பண்ணியிருக்கேன். நிமிர்ந்து இருவரையும் பார்த்தாள் மஞ்சு. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் முட்டாளா இருந்துட்டேன். கொஞ்சம் என்ன, நிறையவே என்றாள். குரல் வழுக்கியது. ஏன் கண்ணு இப்படிலாம் பேசுற? அம்மா சொன்னாளா பணம் அது இதுன்னு? இல்லப்பா, தோழிகளுக்கு பத்திரிக்கை கொடுக்க போனேன். புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். ஐ மீன் வாழ்க்கை பாடம் அப்பா. என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, நல்ல வேலை இன்னும் ஆடம்பர செலவு எதையும் ஆரம்பிக்கல. கிட்டத்தட்ட லட்ச ரூபாய் கடன் குறைஞ்சதுப்பா.
மகளையே பார்த்தாள் பார்வதி. இன்னைக்கு சந்திச்ச பத்து தோழிகளில் எட்டு பேருக்கு கல்யாணம் ஆகியிருந்தது. அதுல எல்லா வகை வாழ்க்கையும் இருக்கு. Middle class, business class, working class. அதே போல கல்யாணம் நடந்த மண்டபம், நடந்த விதம், செலவு எல்லாம். நான் எல்லா கல்யாணத்துக்கும் போயிருக்கிறேன். சிட்டிலேயே சிறந்த மண்டபத்தில் ரொம்ப கிராண்டாக நடந்துச்சே ஷாமாவோட கல்யாணம். மாப்பிள்ளை கூட ஹெலிகாப்டர்ல வந்தாரே, அது இப்போ தோத்து போச்சுப்பா. ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தமே இல்லையாம். எப்பவும் ஈகோ பிரச்சனையாம். விவாகரத்து வரை போயாச்சு. ஷாக்கிங் பா. அப்புறம் மாலினி கல்யாணம். அவங்க அப்பா டெலிஃபோன் துறையில கடைநிலை ஊழியர். கல்யாணம் கூட திருத்தணி கோவில்ல நடந்து அங்கேயே சின்ன ஹோட்டல்ல சாப்பாடு. இப்போ மாலினியும் அவள் கணவரும் சேர்ந்து கேட்ரிங் ஆரம்பிச்சு பெரிய கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்திருக்காங்கப்பா. ஆறு மாசத்துக்கு டேட்டே இல்லை. கேட்ட பணம் கொடுத்து புக்கிங் நடக்குது. வீடு, கார், நூறு பேருக்கு வேலைன்னு மகிழ்ச்சியா இருக்கா மாலினி. எனக்கு ஏதோ புதுசா கண் திறந்த மாதிரி இருக்குமா. திருமண நாள் என்பது அழகான நினைவுகளை கொடுக்க போகிற நாள்தான். அதுக்காக ஆடம்பரத்தோட பணத்தை கொட்டணும்னு எந்த விதியும் இல்லை. கல்யாணத்தோட நோக்கம் இரண்டு பேரும் அன்பா, அந்யோன்யமா, நட்பா வாழ்றது, விட்டு கொடுத்து சந்தோஷப்படுத்துறது, ரெண்டு பேரும் மனசார உழைக்கிறது, தாங்களும் உயர்ந்து தன் கூட இருக்கிறவங்களையும் உயர்த்துறது. அதுக்கு வேண்டியது நல்ல பரந்த மனசும் வெளிப்படைத்தன்மையும் உறுதியான எண்ணமும் தான். அம்மா, எனக்கே அழகா மேக்கப் போட்டுக்க தெரியும். சிம்பிளா பேசிக் க்ரீம், காஜல், புருவம்னு பண்ணிக்கிறேன். லிஸி இருக்காளே, அவள் நல்ல ஆர்டிஸ்ட். கேலரி வச்சிருக்கா அகாடமியில். எனக்கு அழகா ஸ்டைலா லெஹங்கா அல்லது குஜராத்தி ஸ்டைலில் போட உதவி பண்ணுவா. போதும். இப்போது மகள் பேசிக்கொண்டே இருந்தாள். ஆனந்த கண்ணீரில் நனைந்து கொண்டிருந்தாள் பார்வதி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் உண்மை தானே? இப்போல்லாம் ஒரு நாள் மேக்கப்பு காம்போ பேக்கேஜ்னு நிறைய வந்துருச்சு. அதுவே ஒன் லேக்கு நாற்பதாயிரம், மினிமம் டூ தௌசண்ட் அந்த மாதிரி இருந்து ஆரம்பிக்குது. இப்போது ஒரு கல்யாணத்தில் பண்ணுறதுனால அதையே அவங்க வீட்டில் இருக்க எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி நமக்கும் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை வருது. அது தப்பு இல்லை தான். பணம் இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம். பட் இல்லாத பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? இந்த பணம் இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு முக்கியமானதுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். ஆனால் அதை வந்து அந்த பொண்ணுங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. பெற்றவங்களும் நம்ம பொண்ணு ஆசைப்படுறா, கல்யாணம் ஆகிட்டு போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பண்ணிடுறாங்க. பட் இந்த பொண்ணும் அப்படி தான் இருக்கும்னு நான் நினச்சேன். பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டு வேண்டான்னு சொல்லிட்டா. நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு இவ்வளோ ஆடம்பரமான மேக்கப்புங்கிறது தேவையா தேவையில்லையா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.